வையாபுரி அண்ணன், பெருமாள் அண்ணன் முதல் பேட்ச். அவங்கெல்லாம் தொடர்ந்த தொடங்கப்பட்டவங்க. இன்னைக்கு இப்ப தர்பார் வரைக்கும் வந்து இந்த சிறப்பான இருக்குது. முதல்ல இந்த சங்கத்தை எவ்வளவு உயிர்ப்புடன் வைத்திருக்கிற முப்பது நாற்பது பெயர்களை தொடங்கின இந்த சங்கம் இன்று எழுநூறு ஏறக்குறைய எழுநூறு கடைகளில் அறுநூத்தி இருபத்தி ஐந்து பேரை உறுப்பினராக கொண்டதில் உள்ளபடியே மகிழ்ச்சி அடைந்து சங்கத்துக்கு முதல்ல நான் பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன். அடுத்ததாக இங்கு தமிழகத்தில் எந்த மூலையில் எந்த வணிகருக்கு பிரச்சனை என்றாலும் முதல் ஆளாக களமிறங்குகின்ற ஐயா வெள்ளையன் அவர்களை இன்று வர முடியவில்லை. முப்பது ஆண்டு காலத்தில் இருபத்தி எட்டு ஆண்டு காலம் கூட அவர் பயணித்திருக்கிறார். கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஐயா அவர்கள் அவருடைய அவருடைய முதல்வர் மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் டைமண்ட் ராஜா அவர்கள் வந்திருக்கிறார். அவருக்கு இந்த நேரத்தில் வருக வருக என்று வரவேற்று அவருக்கு வணக்கம் செலுத்தி இங்க முன்னிலை வகித்திருக்கின்ற அண்ணன் திரு செஞ்சி கண்ணன் அவர்களுக்கும் அண்ணன் திரு ராம முத்துக்கருப்பன் அவர்களுக்கும் இங்கு தலைமையேற்று நிகழ்ச்சி நடத்திருக்கின்ற முன்னாள் வணிக சங்க தலைவர் செயலாளர் பொருளாளர் அவர்களுக்கும் மற்றும் இங்கு புதிய நிர்வாகிகளாக பொறுப்பேற்கின்ற அனைவருக்கும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, சங்கம் என்பது ஒரு தனி மனிதனாக செய்ய முடியாததை ஒரு நான்கைந்து பேராக சேர்ந்து செய்ய வேண்டும். இப்ப இந்த சங்கம் என்பது வணிகர்களுக்கு மட்டும், வணிகர்கள் நலனுக்கு மட்டும் இது செயல்படுகிறதா என்றால் இல்லை. முப்பது ஆண்டு கால வரலாறை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்றால் முப்பது ஆண்டு காலத்துக்கு ஒரு லிஸ்ட் போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன சின்ன விஷயம் இந்த பணம் அந்த அப்பளம் என்னன்னா போஸ்ட் போஸ்ட் ஆபீஸ்ல வந்து பணம் கட்டுற மாதிரி இருக்கும். போஸ்ட் ஆபீஸ்ல வந்து இபி பில் கட்ட முடியாது. அந்த மாதிரி நிறைய சிக்கல் இருந்துச்சு. போன் பில் கட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதே தொலைபேசி அகத்துல வந்து கட்டுறதுக்கான ஏற்பாடு, இங்க ஒரு எக்ஸ்சேஞ்ச் தனியா இல்லை, அந்த எக்ஸ்சேஞ்ச் உருவாக்குறதுக்கு ஏற்பாடு, சிலிண்டர் கொடுக்கறதுக்கு, இந்த மாதிரி சின்ன சின்ன மக்கள் பிரச்சனைகளையும் கையில் எடுத்து இருக்கிறதுனால அந்த சங்கம் இது நாள் வரைக்கும் செயல்பட்டு இருக்கிறது. அந்த மாதிரி செயல்பட்டு இருக்கின்ற ஒவ்வொரு ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு போராட்டங்களை நாம் சந்திச்சிருக்கிறோம். அந்த பல போராட்டங்களை சந்தித்தனால்தான் இன்று வரைக்கும் இந்த சங்கம் உயிர்ப்புடன் இருக்கிறது. இந்த செய்தியில ஒரே ஒரு செய்தியை நான் பதிவு பண்றேன், பதிவு பண்ணிட்டு என்னுடைய உரையை முடிவு பண்ணேன். கடைசியா இந்த நிகழ்ச்சியில வந்து செல்வாசனுக்கு உடம்பு சரியில்லை, அவங்களுடைய குடும்பத்தோட பர்மிஷனோட இந்த செய்தியை நான் பதிவு பண்றேன். அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை, போட்டு தனியார் மருத்துவமனையில சென்னையில அட்மிட் பண்ணிட்டாங்க. முதல்ல ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டி அட்மிஷன் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது நாள் ஏழு நாள் கிட்டத்தட்ட ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு வருது. இடையில இடையில ஐயா வந்து யாருன்னா போய் போய் பார்த்துட்டு இருந்திருக்காங்க தகவல் எங்களுக்கு வருது. செய்தி என்னன்னா, முடிச்சிட்டு உடனே பில் கொடுப்பாங்க இல்லைங்களா, அவர் இறந்துட்டாருன்ற செய்தி தெரிஞ்சு போச்சு. அடுத்த நாள் பில் அவங்க கொடுக்கும்போது அவர் கொடுத்த பில்லோட அளவு வந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய். உண்மையிலே என்னன்னா அவங்களால அந்த பணத்தை கட்ட முடியாத அன்னைக்கு இருந்த சூழல அந்த ஐம்பதாயிரம் ரூபாயே கஷ்டப்படுதான் முதல்ல முன்பணமா கட்டினாங்க. அடுத்த நாள் என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி வந்து என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி இவ்வளவு பணம் இருக்கு, என்னால அவ்வளவு பணம் கட்ட முடியாது, என்ன செய்யறதுன்னு தெரியலன்னு. உண்மையிலேயே அந்த நேரம்ன்றது சரியா அந்த நேரம் வந்து எப்படி ஒரு ஒருங்கிணைக்கிறதுக்கான ஒரு உதாரணம். பொதுவா ஐயா கிட்ட பேசவே முடியாது. கல்யாண ஐயா அந்த நேரத்துல வந்து மாநில தலைவர்கிட்ட பேச முடியாது, தொலைபேசி கொடுக்க மாட்டாங்க. அவரு ஒரு இடத்துல இருப்பார், அவரே உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தார். அதான் உண்மை. அவரே உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தனால எந்த நேரத்துல பேசுவார் எந்த நேரத்துல எழுதுவாரு தெரியாது.
ஒரு நாள் காலையில ஏழரை மணிக்கு வந்தாரு. இந்த மாதிரி செய்தி என்ன செல்வராஜன் மிஸ்ரா சொன்னாரு. அவர் சொன்ன உடனே நான் எடுத்து அடிச்சு ஒரு ஒரு போன் அடிச்சேன். போன் அடிச்சு அடிச்ச ஒரு நிமிஷத்துல எடுத்தார். எடுத்த உடனே என்ன என்ன பண்ண இந்த மாதிரி விஜயம் பேசுறேன்னு தெரியும் சார், தகவலை சொல்லிட்டு இந்த ஹாஸ்பிட்டல் பேர் சொல்லி அட்மிஷன் பண்ணிருக்காங்க, இவருக்கு தான் பேசணும்னு சொல்லிட்டு அந்த அந்த யார்கிட்ட பேசணுமோ ஒரு நம்பரை வந்து நான் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு எல்லாத்தையும் என்கிட்ட போன் பண்ணிட்டு கட் பண்ணிட்டாரு. அடுத்த ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் எங்களுக்கு எதுவுமே தெரியல, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் அவ அவரோட நண்பர் எனக்கு ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு எனக்கு போன் பண்ணாரு. இப்போ கட்டி ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டியாச்சு, மீதி எவ்வளவு கட்டணும், தொண்ணூறாயிரம் ரூபாய் கட்டணும். ஐயா வந்து அந்த எந்த அதிகாரி யாருக்கு நம்ம போன் பண்ண சொன்னோமோ அந்த எம்ஓ போன் பண்ணிருக்காரு, மெடிக்கல் ஆபீசருக்கு. அந்த மெடிக்கல் ஆபீசர் போட்டு ஐயா போன் பண்ணிட்டாரு, ஒரு ரூபாய் கூட கட்ட தேவையில்ல, நீங்க எடுத்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுதான் ஐயாவினுடைய சக்தி ஆற்றல். அது யாரும் யாருமே சொல்ல மாட்டாங்க. ஐயா என்ன சொல்றீங்களா, நீங்க ஐயா எனக்கு போன் பண்ணிட்டாரு, நீங்க எதுவுமே பணம் கட்ட தேவையில்ல, எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்றாரு. தம்பி எனக்கு திருப்பி போன் பண்ணாரு, என்னடா எதுவுமே கட்ட வேணாம்னு சொன்னாங்க, எடுத்துட்டு போக சொல்றாங்கன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், அவர் கட்ட வேணாம்னு தான் சொல்லுவாங்க, ஒரு இருபதாயிரம் ரூபாய் மட்டும் கட்டு, ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பில் போட்டுருக்காங்க, எழுபதாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் மட்டும் கட்டிட்டு எடுத்துட்டு வாங்க சொல்லிட்டு இருபதாயிரம் ரூபாய் கட்டி எடுத்துட்டு வந்தாரு. அது மாதிரி ஒரு சின்ன வணிகருக்கு எந்த மூலையில எங்கே பிரச்சனை, இந்த வணிகர் இந்த ஊர்ல இருக்காரு, அவரு சென்னையில ஒரு மூலையில மருத்துவமனையில இருக்காரு. எதுவுமே தொலைபேசியில ஒரே ஒரு தொடர்பு தான். அந்த தொடர்புக்கு சரி கொடுத்து ஈடு கொடுத்து செயல்படுற அந்த ஆற்றல் மிக்க தலைவர் தான் நம்ம மாநில தலைவர் வெள்ளையன் அவர்கள். எப்பயுமே ஒரு தலைவரை இன்னொரு தலைவர் வந்து ஃபில்ஃபிலே பண்ண முடியாது, மாற்று அவங்களுக்கு இணையாக சொல்ல முடியாது. உதாரணத்துக்கு அரசியல் சொல்ல போனா தந்தை பெரியாருக்கு நிகர் பெரியார் மட்டும்தான். பெரியாருக்கு அடுத்த அடுத்த அண்ணா வந்தாலும் அண்ணா வந்து அவருடைய ஈடுபடுத்த முடியாது. அண்ணாவுக்கு நிகர் அண்ணா, அண்ணாவை இன்னொருத்தர் ஈடுபட முடியாது. அதுபோல அது வந்து தலைவர்களின் தனித்தன்மை. இப்போ இந்திரா காந்தியில இன்னொரு இந்திரா காந்தியை வர வைக்க முடியாது. இந்திரா காந்தி இந்திரா காந்தி தலைவர், நேரு நேரு தான் தலைவர். அது மாதிரி வெள்ளையன் என்பதற்கு, வெள்ளையன் மாநில தலைவர் என்பதற்கு அவருக்கு சில தனித்தன்மைகள் இருக்குது, அவருக்கு சில பண்புகள் இருக்குது. அவர் ஒரு மாபெரும் தலைவர், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதற்கு அடுத்தபடியாக மாநில மாநிலத்தின் ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் அந்த இடத்தை நிரப்புவாரா நிரப்ப மாட்டாரா என்ற கேள்வி இல்லை. இவருக்கு என்று சில பல தனித்தன்மைகளை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். நம்ம நம்ம அன்றாடம் வாழ்கின்ற பொழுது அவருக்கு ஒரு தனித்தன்மை இருக்கிறது. அந்த தன் தனித்தன்மைகளை இந்த இழுக்கப்பட்டிருக்கிற வெள்ளையன் என்ற அந்த மாபெரும் தலைவருடைய இடத்தை நிரப்புவாரா நிரப்பவில்லை என்ற அந்த தனித்தன்மையுடன் அவர் நம்மை வழிநடத்தி செல்வார் என்பதில் உறுதியாக இருக்கிறோம். அவர் தொடர்ந்து வழிநடத்த வேண்டும். அவர் களம், அவர் காட்டுகின்ற களத்திலும் அவர் நீந்துகின்ற போராட்டத்திலும் முயல் தமிழ் அனைத்து வணிகர் சங்கம் எப்போதும் உடனிருக்கும் என்று கூறி நல்லதொரு வாய்ப்பு வழங்கிய வணிகர் சங்கத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக ஒரு சிறிய.